என்ன ஓர் கருணை அம்மா என்னிடத்தில் உந்தனுக்கு என்ன தவம் புரிந்தேன் நான் உன் மடியில் வாழ்வதற்கு. என்ன ஓர் கருணை அம்மா என்னிடத்தில் உந்தனுக்கு என்ன தவம் புரிந்தேன் நான் உன் மடியில் வாழ்வதற்கு. கண்ணை இமை காப்பது போல் என்னை காக்கும் சாரதையே, கண்ணை இமை காப்பது போல் என்னை காக்கும் சாரதையே, உன்னை அன்றி வேறு துணை இல்லை இந்த உலகினிலே. உன்னை அன்றி வேறு துணை இல்லை இந்த உலகினிலே. என்ன ஓர் கருணை அம்மா என்னிடத்தில் உந்தனுக்கு என்ன தவம் புரிந்தேன் நான் உன் மடியில் வாழ்வதற்கு. நாம ஜபம் சொன்னதில்லை நானும் புகழ் பாடவில்லை. நாம ஜபம் சொன்னதில்லை நானும் புகழ் பாடவில்லை. நாளும் உந்தன் திருவுருவை நெஞ்சில் தியானம் செய்ததில்லை. நாம ஜபம் சொன்னதில்லை நானும் புகழ் பாடவில்லை. நாளும் உந்தன் திருவுருவை நெஞ்சில் தியானம் செய்ததில்லை. அன்னை உனை போலே நானும் அன்பு காட்டி வாழ்ந்ததில்லை. அன்னை உனை போலே நானும் அன்பு காட்டி வாழ்ந்ததில்லை. ஆனாலும் அன்னை உந்தன் அன்பில் ஒரு குறை இல்லை. ஆனாலும் அன்னை உந்தன் அன்பில் என்றும் குறையில்லை. என்ன ஓர் கருணை அம்மா என்னிடத்தில் உந்தனுக்கு என்ன தவம் புரிந்தேன் நான் உன் மடியில் வாழ்வதற்கு. அன்னை உந்தன் அன்பை சொல்ல பிள்ளையிடம் வார்த்தை இல்லை. அன்புக்கும் முன் உருகாத ஜீவன் இந்த உலகில் இல்லை. அன்னை உந்தன் அன்பை சொல்ல பிள்ளையிடம் வார்த்தை இல்லை. அன்புக்கும் முன் உருகாத ஜீவன் இந்த உலகில் இல்லை. அன்னை உன்னை அழைத்ததன்றி வேறு தவம் புரிந்ததில்லை. அன்னை உன்னை அழைத்ததன்றி வேறு தவம் புரிந்ததில்லை. ஆனாலும் அன்னை உந்தன் அன்பில் என்றும் குறையில்லை. ஆனாலும் அன்னை உந்தன் அன்பில் என்றும் குறையில்லை. என்ன ஓர் கருணை அம்மா என்னிடத்தில் உந்தனுக்கு என்ன தவம் புரிந்தேன் நான் உன் மடியில் வாழ்வதற்கு. கண்ணை இமை காப்பது போல் என்னை காக்கும் சாரதையே உன்னை அன்றி வேறு துணை இல்லை இந்த உலகினிலே. என்ன ஓர் கருணை அம்மா என்னிடத்தில் உந்தனுக்கு என்ன தவம் புரிந்தேன் நான் உன் மடியில் வாழ்வதற்கு.